வணக்கம், ஜேஎஸ்எம் நியூஸ் செய்திகளுக்காக.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை அவசர அவசரமாக மறுபடியும் திருச்சபை பிள்ளைகள் தெரியப்படுத்துகிறேன். அதாவது திருநெல்வேலி தூய திருத்துவ பேராலயத்துக்கு இருநூறாவது ஆண்டு விழா இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. நான்கரை மணிக்கு ஊர்வலமாக புறப்பட்டு பாளையங்கோட்டை க தூய திருத்துவ பேராலயத்துக்கு வந்து ஆறரை மணிக்கு திருவிருந்து ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு காரியம், நான் கடந்த வீடியோவில் சொன்னேன், அரசியல்வாதிகளை உள்ளே விடக்கூடாது என்று சொல்லும்பொழுது அதை அந்த பேனரை விட்டு நீக்கினார்கள். விளம்பரத்திலேயோ மற்றும் எந்த இன்விடேஷன்லேயோ அரசியல்வாதி பெயர் முற்றிலுமாக நீக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நான் யார் பாஸ்கர் கனகராஜ் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி செலுத்தினேன். மற்றும் ஒரு அறிவிப்பாக சொல்லியிருந்தேன், முந்தின பேராயர் கிறிஸ்தாஸ் அவர்களை அழைக்காதது மிகுந்த வருத்தத்துக்குரியது. ஆனாலும் நீங்கள் என்ன செய்வீர்கள், பர்னபாசுடைய ஆதிக்கத்துக்கு கீழ் நீங்கள் பணி செய்கிறபடினால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அதை சொல்லியிருந்தேன். ஆனால் அதற்கும் செவிசாய்த்து நம்ம முன்னாள் கிளர்ஜி செக்ரட்டரி இப்போது தலைமை குருவானவராக இருக்கக்கூடிய பாஸ்கர் கனகராஜ் ஐயா அவர்கள் ஏற்பாடு செய்து அவர்கள் முன்னிருக்கையில் உட்கார பின்பக்கம் கண்ணாடி பல்லாக்கிலே பர்னபாசும் கிறிஸ்தாஸ் பிஷப் அவர்களும் இருவரும் ஜோடியாக சந்தோஷமாக ஒரு ஊர்வலமாக வந்ததை பார்க்கும்பொழுது என் உள்ளம் மகிழ்ந்தது. இப்படி முன்னோர்களை நாம் மதிக்க பழக வேண்டும். இது பர்னபாசுக்கு தெரியவில்லை. அவர் பாருங்க, இந்த ஊரில் அவ யார் நம்ம கிறிஸ்தாஸ் பிஷப் வந்து அவங்களுடைய அபிஷேகம் பெற்றனால ஒரு அனிவர்சரியாக ஆசரிப்பதற்கு அவர் பர்னபாஸ்ட்ட போய் பெர்மிஷன் கேட்டு, நான் எல்லா ரெவரண்டையும் நான் கூப்பிடுறேன், நீங்களும் வாங்க என்று கூப்பிட்டதுக்கு சரி என்று சொல்லிவிட்டு அவர் ஒவ்வொருவருக்காய் ஃபோன் செய்து நீங்கள் யாரும் போகக்கூடாது என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார். இன்னும் ஒன்றரை வருஷத்தில் பர்னபாஸ் ரிட்டையர் போகிறார். அன்றைக்கு நம்மால் ஏற்படுத்தப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு பேராயரை உண்டாக்க போகிறோம். அன்றைக்கு அவர் என்ன செய்வார்? வாழையடி வாழை தானே வரும். மற்றவர்களுக்கு நாம் எதை செய்ய நினைக்கிறோமோ அது நமக்கே வந்து சேரும். இதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்படி ஒரு கல் நெஞ்சு உள்ள பர்னபாஸ், அதாவது இந்த கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்தில் இவர் அவ பிஷப்புக்கு கையாளாக இருந்திருக்கார், கூடே இருந்திருக்கிறார். அவர் சந்தித்த எல்லா கஷ்டங்களிலும் அவர் கூட இருந்தவர். ஒரு மூன்று நான்கு குருவானவர் தான் கூட இருந்தாங்க. அதில் ஒன்று இவர் முக்கியமான வலதுகையாக இருந்தார். ஆனால் அப்போ அவங்க சொன்னாங்க, இவங்க டிஸ்மிஸ் செய்யப்பட்டு சம்பளம்லாம் வராமல் இருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப த வறுமையாக இருக்கிறது. நான் வேலையை விட்டுட்டு நான் டெல்லிக்கு ஒரு ஊழியத்தை விட்டுட்டு டெல்லிக்கு நான் வேலைக்கு போகிறேன்னு என்று சொன்னாராம். அப்பொழுது கிறிஸ்தாஸ் பிஷப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, அரசியலில் இதெல்லாம் வருது சகஜம்தான், நீ கொஞ்சம் பொறுத்துரு, நிச்சயமாக நமக்கு ஒரு விடிகாலம் வரும் என்று சொல்லி அவரை உலக வேலைக்கு செல்லாமல் அந்த சம்பளம் இல்லாத காலத்திலே, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காலத்திலே இங்கு வைத்திருந்தது யார்? பிஷப் கிறிஸ்துதாஸ் அவர்கள் தான். ஆனால் நன்றி கெட்டத்தனமாய் விசுவாசம் இல்லாமல் அவருடைய அபிஷேக நாள் அன்றைக்கு, நினைவு நாள் அன்றைக்கு அவர் யாரையும் போகவிடாமல் தடுத்தார். அதையும் மீறி ஒரு நான்கு ஐந்து குருவானவர்கள் சென்றார்கள். அப்போ எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம் பார்த்தீங்களா? இன்றைக்கு இவ்வளவு தூரம் இந்த வீடியோ மூலம் எச்சரித்த பிறகு அனுமதி கொடுத்த போய் தான் யார் நம்ம பாஸ்கர் கனகராஜ் ஐயர்வாளரால் கூட கூட முடியும், மற்றபடி கூட முடியாது. ஏன்னா ஒரு அரக்கரும் கீழே இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்க அரக்க குணம், அறமண்டு. அப்போது இந்த அறமண்டான அரக்க குணம் உள்ள இந்த பர்னபாஸ் நம்பிக்கை துரோகி, துரோகிகளின் சிகரம். துரோகி என்றாலே அது யார்? பர்னபாஸ் தான். இன்று எவ்வளவோ அரசியலில் ஒருவர் துரோகம் செய்து பார்த்துக்கணும், அதையெல்லாம் தாண்டி ஒருபடி மேலே துரோகத்தின் மறு உருவம் பர்னபாஸ். ஆனால் அந்த மறு உருவ பர்னபாஸு கூட இந்த வீடியோ அசைத்து பிஷப் கிறிஸ்தாஸ் அவர்களை ஒன்றாக இணைத்து ஊர்வலாக வந்தது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த படத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது நிச்சயமாக நான் சொல்கிறேன் பாருங்க, இப்படிலாம் இந்த குணம் இருக்கவே கூடாது. பாருங்கள், நிறைய பேர் சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் பர்னபாஸ் பர்னபாஸ் சொல்கிறீங்கன்னா, என்ன வலியை ஃபோன் பண்ணி இந்த மனுஷன் கூப்பிட்டு நீங்கள் சார் டைசன் அலுவலகத்தில் போய் பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த கூட்டத்தை நீக்கிவிட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இவ்வளோ கலவரங்கள் வந்து உயிர் போவதற்கு கொஞ்சம் தான் வித்தியாசம். அவ்வளோ தூரம் அடி பட்டு இவருக்காக எல்லாம் செய்த பிறகு இவர் என்ன செய்தார்? இவர் யாரென்றே தெரியாது என்று மறுதளித்தார். யார்? நம்ம பேதுரு போல என்ன மறு மறுதளித்தார். எங்கே வச்சு மறுதளித்தார்? தூய திருத்துவ பேராலயத்தில் போதகர்கள் கூட்டத்தில் வச்சு மறுதளிக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய துணிகரம், ஆல்டரில் வைத்து ஒரு பொய் சாட்சி சொல்கிறார். ஆகவே தான் நான் இன்றைக்கும் அவர் மீது மிகுந்த வருத்தத்தோடு இருக்கிறேன். இப்படி ஒரு நன்றி கெட்ட மனுஷனை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் அதே நேரத்தில் நான் ஒரு நாள் வழியில் யாரை இவங்களை பார்க்குறேன், யார் நம்ம ரெவரண்டு பாஸ்கர் கனகராஜ் ஐயாவை பார்க்குறேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் இயேசுநாதரா சிலுவையில் அடிபட்டது போல் இந்த திருமண்டலம் திறப்பதற்கு, திருமண்டல அலுவலகம் திறப்பதற்கு இயேசு எங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் இயேசுநாதர் நீங்கள் தான் என்று அவர் சொன்னார். அதுக்காக நான் என்னை இயேசுநாதரோடு இணைத்து நான் பேசவில்லை. அவர் சொன்ன ஒரு ஓமை, அதாவது இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்கள் சாயலாக வந்து அடிபட்டு இந்த திருமண்டல அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிறார் என்று அவர் நன்றியறிதலோடு சொன்னார். ஆனால் ஒரு நம்ம வீட்டை வளர்க்குற நாய் பூனை கூட நன்றியோடு இருக்கும். இந்த பர்னபாஸுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கிறேன். அவர் மகனை தாக்குனா அவருக்கு சும்மா இருப்பாரா? இல்லை அவரையே தாக்குனா அவருக்கு எப்படி இருக்கும்? ஆனால் நான் மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் நான் சேர்க்கப்பட்ட பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் ஒருவரையாவது அனுப்பி என்னை விசாரித்திருக்க வேண்டும், எனக்கு தண்ணீர் கொடுத்திருக்க வேண்டும். எனக்கு மாற்று வஸ்திரம் இல்லை, தண்ணீர் வாங்கி கொடுப்பதற்கோ காஃபி வாங்கி கொடுப்பதற்கோ ஒரு நாதி இல்லாமல் என்னை போட்டுவிட்டு இவர்கள் என்ன பண்ணிவிட்டார்கள், அரசியல் செய்வதற்காக அப்பா வீட்டுக்கு கிளம்பிவிட்டார்.
அப்போ வைஸ் சேர்மன்ட்ட ஃபோன் பண்ணி, ஐயா எங்கே இருக்கீங்க, நான் ஒரு வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், என்ன வந்துலாம் நீங்கள் கவனிக்கணும், என்ன கவனிக்காமல் இப்போ அங்கே போய் என்ன ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்படி ஒரு கல் நெஞ்சோடு இருந்தார்கள். ஆகவே என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், நான் பேசுவது எதற்காக அல்ல, இப்படிப்பட்ட துரோக செயலை செய்தனால்தான் இவருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து கொடுக்கிறது. இவர் ரொம்ப நாள் ஜெயித்தது போல் நினைப்பார். ஆனாலும் இவர் எதை செய்தாரோ அதை அவர் பல மடங்காய் இந்த உலக வாழ்க்கையில அவர் அனுபவிப்பார். ஆகவே பாஸ்கர் கனகராஜ் ஐயாவுக்கு மீண்டும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை நீடூடி காலம் வாழ வைப்பாராக. உங்கள் குடும்பத்தையும் சந்ததியும் அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நல்ல செய்திகளை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.